அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை கேட்க பெரும் பாக்கியம் ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம்.
எந்த அழுப்ப அழுக்கற்றது, அப்பழுக்கற்ற பொருள், சுத்த பொருள், ஆசையற்ற பொருள், ஆனந்தமான பொருள். அது அளவு கடந்த ஜோதி பொருள். அது அப்படிப்பட்ட பொருளை இந்த மனமாகப்பட்ட மாயை மறைச்சிக்கு நிற்கிது. இந்த மனம் ஒடுங்கி போய் மனம் போய் அதில் சேர்ந்து போச்சுன்னா அந்த பிரகாசத்தோடு நீ கலந்துடுவ, கடவுளையும் நீ காணுவ. அதனால் திருமூலர் சொல்கிறாரு, ஆரிய நல்லான் குதிரை இரண்டுண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தான். ஒரு குரு சொன்னபடி அவன் பாடத்தை சரியாக பண்ணான்னா இந்த மூச்சு அடங்கிடும். இந்த மூச்சு அடங்குச்சுன்னா உன்னுடைய ஆன்மாவை நீ அறியலாம், ஐம்புலன் அடங்கிடும். அதனால தான் சொல்கிறது, மனம் அடங்குனா மூச்சு அடங்கும், மூச்சு அடங்குனா மனம் அடங்கும், மனமும் மூச்சும் அடங்குனா ஐம்புலனும் அடங்கும். இது எதுவும் அடங்காத நம்ம எல்லா செயலும் சேர்ந்து எனக்கு மனம் அடங்கலை மனம் அடங்கலாம் அடங்காது, அடங்க வாய்ப்பு கிடையாது. அதனால் சீரான முறையில் பாடத்தை பண்ணுங்க, நல்ல வழியை நோக்கி பயணம் பண்ணுங்க, வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்க, துன்பமில்லாத வாழுங்க. பிறப்பு நடந்து போச்சு, இறப்பு வரப்போகுது, அதுக்கு இடையில இறைவனை பிடிக்க தேடுங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய சிறப்பாக இருக்கணும். மனிதனுக்கு மற்ற ஜீவராசிக்கு இல்லாத சிறப்பே என்னன்னா, மனிதனால் மட்டும்தான் கடவுள் அடைய முடியும். அப்படிப்பட்ட கடவுளை அடையிற மனுஷனுக்கு தனி சிறப்பு. அதனால்தான் உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவனும் குனிஞ்சு நடந்தால் மனுஷன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான். ஏன்னா அத்தனை ஜீவராசிலையும் கடவுளினுடைய இயக்கம் இருக்குது, மனிதனுக்குள்ள கடவுளே இருக்கிறான். ஆனால் இதை இவன் காணாத காடு மோடெல்லாம் அலையிறான். அதனால சொல்றார், உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்திய கபாலம் ஏற்ற வல்லாரில் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்துடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையே. கடவுள் உனக்குள்ளக்கிறான்டா, காடு மோடெல்லாம் சேர்த்து செத்தவன் எவ்வளோன்னு எண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு செத்து போயிட்டான். ஆனால் கடவுள் தனக்குள்ளக்கிறவனை தேட தெரியலையே.
அதை சொல்லி கொடுத்தாலும் எடுத்துக்க மாட்டுறானே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அப்படிப்பட்ட மகான்கள் வரன் வந்த நாடு இது. அப்படிப்பட்ட மகான்கள் வழிகாட்டி இருக்கிறாங்க. இப் இதில் இந்து மதத்தினுடைய உலகத்தில் ஆயிரம் மதங்கள் இருக்கலாம். எல்லா மத வழிபாடு தான் நடத்த முடியும். இந்த இந்து மதத்தில் மட்டும்தான் கடவுள் வழிபாடு நடத்த முடியும். இங்கே மதம், ஜாதி, இனம், குலம்லாம் இருக்கக்கூடாது. மனுஷன் மட்டும்தான் பார்க்கணும். நான் பேசும்போது பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழன், இந்தியா அப்படிலாம் பேச மாட்டேன். உலக மக்கள் என்ன பேச, ஏன்னா எல்லா மனிதர்களும் நல்லா இருக்கணும். எல்லா நாட்டில் இருக்கிறவங்க மனிதன் தான். அந்த மனிதர்கள்லாம் நல்லா வாழணும்னா இறைவனை நல்லா வழிபட்டால்னா இறைவனோட அருள் பூமிக்கு கிடைக்கும். பூமியில் செழிப்புகள் நடக்கும். இன்றைக்கி கோள்கள் எல்லாம் மாறி போச்சு. சொல்கிற ஜாதகம் சோ ஜோசியம் எல்லாம் பொய்யா போயினுக்குது. இதுக்கு காரணம் என்ன? கோள்கள் மாறி போச்சு. அந்த கோள்களை மாற்றி இருக்கிற மாதிரி எழுதுகிற அளவுக்கு இன்றைக்கி ஜோசியருங்க கிடையாது, அன்றைக்கி இருந்தாங்க. இப்போ அதனால் அந்த கோள்கள் மாறினதால் இவன் சொல்கிற ஜோசியம் பொய்யா போயினுக்குது. அப்போது இறைவனை சுமக்க ஆரம்பித்து மனிதன் இறைவனை வழிபட ஆரம்பிச்சான்னா அந்த கோள்களினுடைய செயல் பூமிக்கு நல்லா கிடைக்கும். பூமிக்கு நல்லா கிடைக்கும், பூமியில் இருக்கிற உயிரினங்கள் நல்லா வாழும். காலங்கள் தவறி மழை பெய்யுது பார்த்தீங்களா? உக்க மும்மாறி பழையணும் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் எப்பெல்லாம் மழை வரும், எப்பெல்லாம் காற்று வரும் அப்படின்னு எழுதி வச்சான். இன்றைக்கி காலமே சொல்ல முடியாத கண்ட நேரத்தில் மழை வருது, கண்ட நேரத்தில் வெயில் காயுது, ஒரு இடத்துல மழை பெய்யுது, ஒரு இடத்துல இடி விழுது. இதுக்கு காரணம் என்ன? கோள்கள் ஒம்பது நவக்கிரக கோள்களும் மாறி போச்சு. இதுக்கு என்ன ம காரணம்? மனுஷனுடைய அகங்காரம், அழிவு. மனிதனுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி கோள்கள் செயல்படுது. கோள்களினுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி மனிதன் செயல்படுறான். தெய்வ வழிபாட்டில் எல்லாத்தையும் மாற்ற முடியும். மனிதன் நல்ல தெய்வ வழிபாடு பண்ணான்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்பை தேடி பயணம் பண்ணுங்க. வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்க, ஒழுக்கமாக வாழுங்க, உழைச்சி வாழுங்க. அடுத்தவனுடைய காசுக்கு ஆசைப்படாத வாழுங்க. அதுதான் சுயமான வாழ்வு. அப்படிப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கணும். உன்னுடைய மனைவி, உன்னுடைய பிள்ளைங்க யாருக்கிட்டும் கையேந்தக்கூடாது. உன் உன்னை நம்பி வந்துக்கு நீ உழைச்சி போடணும். நீ கணவன், என் கணவன் யாருக்கிட்டும் கையேந்தி நிற்கக்கூடாது, என் மனைவி நான் போடுவேன். இப்படி ஒன்று அந்நிய ஒன்னியமாக ஒரு குடும்பம் நடத்துங்க, கடவுளையும் வழிபடுங்க. அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஐயா, நேற்று வந்து ராகுகாலம் யமகண்டம் பற்றிலாம் பேசணும்.
ஏம்மா
நேற்று வந்து ராகுகாலம் யமகண்டம் பற்றிலாம் நிறைய விளக்கம் சொன்னீங்க.
ஜோசியக்காரர்கிட்ட போய் கேளு, எனக்கு அந்த வேலை இல்லை.
நேற்று சொன்னீங்க, பேசுனீங்க. அதுக்கு நீங்கள் பேசும்போது எனக்கு ஒரு கேள்வி அப்பவே வந்தது.
இந்தம்மா ராகுகாலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் ஜோசிக்காரங்கிட்ட கேட்டினா ஒரு பத்திரிக்கையில் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா எழுதி கொடுத்துருவான். அதை பிரேம் போட்டு வச்சுக்கின்னு பார்த்துக்கினே இருக்கலாம்.
ஏன வேலை அது இல்லை. சொல்லு.
அது நீங்க சொன்னீங்க ஐயா. அப்போ வந்து அந்த ப- முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது மட்டும் நாம அந்த நேரத்துல நல்ல செயல் செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம் ஐயா?
முகூர்த்தம்ன்றது நல்ல நேரம், பிரம்ம முகூர்த்தன்றது அதை விட நல்ல நேரம். பிரம்ம முகூர்த்தம்ன்றது நாலுலேருந்து ஆறுக்குள்ளோ, ஆறுலேருந்து ஏழுக்குள்ளோ நல்ல முகூர்த்தம். அதனால் அந்த நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு அந்த மாதிரி தடையில்லாத நேரம் அதுன்னு அதுக்கு சொல்கிறோம்.
அப்புறம் ஐயா, இன்னொரு கேள்வி. ஆஹ் நேத்து பேசும்போது நம்ம அந்த இறந்தவர்கள் கால் கட்ட விரல் கட்டுறது பத்தி சொன்னீங்க. அப்புறம் இறந்த உடலுக்கு அந்த ஆறு அடி மனிதனுக்கு கட்டம் கட்டுறது பத்திலாம் விளக்கமா சொன்னீங்க. அப்போ இறந்தவருக்கு அந்த கடைசியா கேட்கிற அந்த நாதம் சங்கநாதம், அப்புறம் அப்படியே வந்து அந்த ஹரிச்சந்திரன் பாடலும் அவருக்கு கா பாடுவாங்க. இது எதற்காக சொல்றாங்க ஐயா?
என்னது?
ஆஹ் இறந்த ஆஹ் இறந்த இறந்த உடனே அந்த சங்குநாதம் எவ்- எவ்வளவோ ஆஹ் இசைக்கருவி இருந்தாலும் அந்த சங்குநாதம் தான் இசைப்பாங்க.
சரி சரி
அதே நேரத்துல வந்து அந்த ஹரிச்சந்திரன் பாடலும் பாடுவாங்க சபதிகள்.
சரி சரி.
இதுக்கு என்ன அர்த்தம் ஐயா?
ஒரு உள்ளுக்குள்ள ஓசை இருந்தது, அது வெளியே போயிடுச்சு அப்படின்னு ஊருக்கு சொல்கிறதுக்காக சங்கு சேமக்கலம் வச்சு அடித்தாங்க, மோளம் வச்சு அடித்தாங்க. சுடுகாட்டுக்கு போனால் அங்கே போனால் கூட துட்டு கொடுத்துட்டு தான் உள்ளே போகணும், மரணத்தில் கூட கூலி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஹரிச்சந்திரன் கோயிலை வச்சு அங்கே அந்த கட்டணம் வச்சுட்டு உள்ளே போனோம். ஹரிச்சந்திரன் பொண்டாட்டிக்கே ஹரிச்சந்திரன் கேட்குறான்,
ம்.
புள்ள செத்து போய்க்குது, புள்ளன்னு தெரியாது, பொண்டாட்டின்னு தெரியாது, பொண்டாட்டிக்கிட்ட கூலி கேட்குறான்.
ஆமா.
ஏன்னா ஊரா மூட்டை இடத்துல போய் சும்மா பொறிக்கக்கூடாது, அதனால் செத்தா கூட காசு கொடுக்கணுன்றதுக்காக அதை தான் சொன்னோம், செத்தும் கொடுத்தோம் சீத காசுன்னா.
ம். சீதவாசி.
அதனால் அந்த ஹரிச்சந்திரன் கோயிலில் இருந்தால் கட்டணம் வச்சா தான் உள்ளே விடுவோம் உன்னை, இல்லைன்னா வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு நின்றுவான். அதனால் வச்சுக்கிதுமா.
கூட்டம் ஜாஸ்தி ஆகும்போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன் கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும்.
அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்றீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சந்ததி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.